ஹாய், மாங்காய் தொக்கு பண்ணிட்டு இருக்கேன். அதை உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். மாங்காயை நல்லா துருவின்ட்டேன். பெங்களூர் மாங்காய் தான், நான் தொக்கு மாங்கான்னு வாங்கலை. அந்த பெருசாக உருண்டையாக இருக்குமே அது வாங்கலை, பெங்களூர் மாங்காய் தான். அதை துருவினேன். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லைஸாக இருந்ததை மிக்சியில் அரைச்சி விட்டேன். இதில் நல்லெண்ணெய் நல்லா ரெண்டு மூணு நாலு கரண்டி நல்லெண்ணெயை விட்டு கடுகு, பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு இதை வதக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாக வதக்கிட்டு இருக்கேன் இந்த மாங்காய். சில மாங்காய்லாம் சீக்கிரம் வெந்துடும். இதுவே ஆச்சு ஓரளவு வதங்கிடுது. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். உப்பும் நல்லா அதோடையே போட்டு வதக்கினா நல்லா ஒத்தா மாதிரி நல்லா டேஸ்டாகும். இதை வதங்கிறதுக்கு உப்பையும் போட்டுடணும். ஏன்னா காரப்பொடி இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு காரப்பொடி போட போகிறோம். அதனால் அதுக்கேற்ற உப்பு நம்ம போடணும். இப்போ உப்பு நம்ம அப்புறமா பார்த்து கூட போட்டுக்கலாம். ஆனால் எப்போவுமே உப்பு காரம்லாம் இருந்தால் தான் தொக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சில பேர் அரைச்சே கலர்றா, அது அப்படி முழுசாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. துருவிட்டா இப்போ கேரட் துருவல்ல துருவிண்டு இந்த மாதிரி பண்ணினாலே இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காரப்பொடி போடுறேன். வெந்துட்டு பாருங்க, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சுட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ காரப்பொடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நான் வதக்கியிருக்கேன் இந்த மாங்காய். கலரி பார்த்துட்டு கொஞ்சம் தேவைப்பட்டால் போட்டுருவோம். எங்களுக்கு ரொம்ப காரம் சுல்லுன்னு இருக்கக்கூடாது, இது போதும். நாங்கள் மாங்காய் மாங்காய் தொக்குல நாங்கள் வெல்லம் போடுவோம். ஏன்னா எங்கள் அத்தை மாமாவுக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டால் தான் பிடிக்கும். அதனால வெல்லம் போடுறேன். ஒருவேளை ஒரு காரம் சுல்லுன்னு இருந்தாலோ புளி புளிப்பு இருந்தால் இந்த வெல்லம் போட்டால் அதை அடக்கிடும். இதில் நான் தாளிக்கும் போது கடுகு, பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு மாங்காயை போட்டு வதக்கிட்டு இப்போ காரப்பொடி போட்டிருக்கேன், கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன். கடைசியாக வெந்தயப்பொடி கொஞ்சம் இருந்தால் போட்டுக்கலாம். வெந்தயத்தை வறுத்து எப்படின்னு மாற்றுல பொடி பண்ணி வச்சுருப்போம், அதை கொஞ்சம் கடைசியாக போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயப்பொடி கடைசியாக. பாருங்க, எண்ணெய் தூங்கிட்டு இருக்கு பாருங்க, தெரியுதா?
இருந்தால் தான் மாங்காய் தொக்கு நல்லா இருக்கும். மாங்காய் தொக்கு இந்த மாதிரி ஜாடியில் இது டெய்லி நம்ம போட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு. கொஞ்சம் மீதி இருக்கிறத ஒரு பாட்டிலில் கொட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது ஒரு மாங்காயில் பண்ணினது. நீங்கள் வெல்லம் போட வேண்டாம்னு நினச்சேன்னா ரெண்டு ஸ்பூன் காரப்பொடி போட்டுருந்தா போதும், காரம் ஆகிடும். நாங்கள் வெல்லமும் போடுறதுனால ஒரு ஸ்பூன் கூட போட்டேன் காரப்பொடி. அந்த பொடிக்கு தகுந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால நான் போட்டேன். மூன்றரை நாலு ஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டேன் ஒரு மாங்காய்க்கு. நீங்கள் காரம் பார்த்து கலரும் போதே தெரியும், சாப்பிட்டு கூட பார்த்துக்கலாம். இது என்ன நைவேத்தியம் பண்ண போகிறதில்ல. உப்பு காரங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். காரம் அவ அவளுக்கு தகுந்த மாதிரி. நான் வெல்லம் இத்தனை போட்டேன். எங்கள் ஆத்துல அந்த வெல்லம் போட்டால் பிடிக்குங்கிறதுனால வெல்லம் போட்டேன். அதனால நாலு ஸ்பூன் காரப்பொடி அதுக்கு அந்த ஒரு மாங்காய்க்கு நான் போட்டிருக்கேன். இப்போ எனக்கு காலை வேளையில் இப்போ சமையல் பண்ணிட்டே இதை பண்ணினேன். அதனால இப்போ தயிர் சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டு இதோட இப்போ சாப்பிட முடியாது, டேஸ்ட் பார்க்க முடியாது. அதனால் என் பிள்ளைகிட்ட காமிச்சா டேஸ்ட்டு சரியாக இருக்குன்ட்டான். அதனால் நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க. நான் இந்த பாருங்க சமையல்லாம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. சமையல் பண்ணிட்டே தான் இதையும் பண்ணி முடிச்சுட்டு பண்ணினேன். கையோட ஒரு வேலை முடிஞ்சிரும்னு. சாதம், சாம்பார், நல்லா அவரைக்காய் அவரைக்காய் பரங்கிக்காய் கொஞ்சம் தக்காளி எல்லாம் போட்டு சாம்பார். தான் நிறையா போடணும் எங்கள் வீட்டில், ஏன்னா தான் தொட்டுண்டு சாப்பிடுவார் இவர், சாம்பார் விட்டுக்க மாட்டார் அதனால. அப்புறம் கோவக்காய் கறி, வெங்காயம் போடாமல் பண்ணியிருக்கேன் கோவக்காய் கறி, எலுமிச்சம்பழ ரசம், கலத்துக்கு பருப்பு, ஆஸ் யூஷுவல் சாதம் உங்களுக்கு தெரியும். மாங்காய் தொக்கு இதே மாதிரி நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. இந்த சீசனில் தான் மாங்காய் தொக்கெல்லாம் பண்ணி சாப்பிட முடியும். மாவடு, மாங்காய் தொக்கு இதெல்லாம். அதுக்கப்புறம்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், வாங்க மனசு வராது. அவசியம் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். தயிர் சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷன் மாங்காய் தொக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.